இந்த கலக்காவா போய் யார் திருடின்னு வந்தது?
பிதா பண்ண.
பிதா பண்ணா திருடலாமா? எங்கே போயிருந்த?
அங்க அந்த அந்த ஆண்டி எங்களுக்கு பிடிங்கி தந்தாங்க.
ஆண்டியா?
ஆ,
எந்த ஆண்டி?
கலக்க ஆண்டி.
கலக்கா ஆண்டியா? கலக்கா ஆண்டின்னு கூட எங்கன்னா இருக்காங்களா? யாருன்னா இருக்காங்களா? கலக்கா ஆண்டி இருக்காங்களா? அவங்கள எனக்கு கொஞ்சம் காட்டுறியா? ஆ, நான் போயிட்டு சொல்கிறேன். உன்தான் எங்கள் தம்பி வந்து கலக்கா கேட்டானா கொடுக்காதுங்க, போய் திருடின்னு வராங்க பசங்க கூட சேர்ந்துட்டு அப்படின்னு சொல்கிறேன். ஆ, யா நான் சொல்லுவேன் கலக்கா ஆண்டி நீ காட்டணும்.
வேணாம் போ.
காட்டுறியா?
ம்.
ஆ, மாட்டியா?
அந்த அந்த தாத்தா கொடுத்தாங்க.
எந்த தாத்தா கொடுத்தாங்க இப்போ? இப்போ நீ தானே சொன்ன கலக்கா ஆண்டி எனக்கு கலக்கா கொடுத்தாங்க அப்படின்னு.
நான் சொல்ல இந்து
ஆ, நீ சொல்லவே இல்லையா? அடப்பாவி, இப்படி கூடவா
இந்து தான் சொன்னா அப்படிங்க.
அப்படின்னு சிந்து சொல்ல சொன்னாளா?
ஆ,
என்னான்னு சொன்னா உங்ககிட்ட சிந்து?
புடிங்க ஓடி வந்துடும்.
புடின்னு ஓடி வந்துருண்ணா. அவகிட்ட நீ சொல்கிறத அப்படியெல்லாம் செய்யக்கூடாது டி சிந்து, அடிச்சு போடுவா அம்மா அப்படின்னு சொல்லிக்கணுமா இல்லையா?
ம்.
ஏன் நீ சொல்லலை?
பிதாப்பனா கூட்டின்னு போச்சு.
பிரதாப் கூட சொல்கிறது, பிரதாப்பண்ணா எங்கள் அம்மா அடிச்சிடும் நான் வரமாட்டேன்னு சொல்லிக்கணுமா இல்லையா? நீ சொல்லலையா? நீ ஏன் சொல்லாமல் போன? நமக்கு யார் எப்படி போனா என்ன, கொல்லிக்கார் எப்படி போனா என்ன, எங்களுக்கு கலக்கா வந்தால் சரின்னு போனியா?
ம்.
ஆமாவா? சரிதான். அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. பாவம்ல கலக்காக்காரு.
ம்.
கொல்லிக்காருக்கிட்டே நாம எனக்கு கலக்கா வேணாம் ஆண்டி கலக்கா கொடுங்கன்னா கலக்கா கொடுக்குவாங்க.
ம்.
தப்பு தானே?
பிதாப்பன யார் தெரியும் புடிங்க வந்துருச்சு.
ம், யாருக்கும் தெரியாம புடின்னு வந்துட்டானா அவனை அவங்க அம்மா கையில் சொல்கிறது தானே. நீ போய் அச்சாயா கிட்ட.
அச்சையா புடிங்க வேணாம்னு சொன்னாங்க.
ம் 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 ம்
புடிங்க வந்துருச்சு.
அச்சாயா புடின்னு வராதுங்கடான்னு சொல்லியும் புடின்னு வந்துட்டானா?
ம்.
அவனை என்ன பண்ணலாம் நாம?
ஒரு அதை பிதாப்பன கூண்டில் அடிச்சு போட்டுடலாமா?
ம், குண்டில் அடித்து அவனுக்கு தண்டனை கொடுக்கலாமா?
ம்.
சரி, நீ வந்துக்கிறியா?
அப்ப வச்சுக்கலாம்.
உங்களை யார் கலக்கா போடுங்க அனுப்புனது?
பிதா பண்ணா
என்னத்துக்கு போனாங்க?
பிதா பண்ணாதான் கூட்டின்னு போச்சு.
சந்தோஷமா சிச்சினே சொல்கிறேன். கலக்கா கொல்லிக்காரர்கிட்ட சொல்லிட்டா நான்.
ஆ வேணாம்,
ஏன் வேணாம்?
பிதா பண்ணாதான் கூட்டின்னு போச்சு.
மறுபடியும் மறுபடியும் பிரதாப்பு பிரதாப்புன்னு சொல்லக்கூடாது. ஏன் போனங்க சொல்லிக்கணுமா இல்லையா? அம்மா அடிச்சிடும் பிரதாப்புன்னா அப்படின்னு சொல்லிட்டு போகலாமா? நான் நாளைக்கா நான் உங்கள் மிஸ் கிட்ட சொல்கிறேன். இல்லை இல்லை பசங்க கையில் சொல்கிறேன். இவ எங்கள் பாப்பா எல்லா கொல்லிலும் போய் கலக்கா திருடின்னு வரா, இவ கூடலாம் நீங்கள் பேசாதுங்க அப்படின்னு நானே சொல்கிறேன். அப்போ உனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்? இருக்குமா?
ஆமா,
அப்போ ஏன் செஞ்ச அந்த வேலையை?
நான் செய்யல,
ஏன் செய்யல?
ரஞ்சிதா செஞ்சா.
ஏன்டா செஞ்ச நீ?
நான் செய்யல,
இப்போ ரெண்டு பேருமே நான் இல்லை நீ இல்லைன்றங்க. இப்போ நான் ஒரு வே ஒரு டிப்ஸ் வைப்பேன். அதில் யார் போனாங்கன்னு நான் கண்டுபிடிச்சிடுவேன்.
ம்.
நீங்களா ஒத்துக்கணுங்கன்னா பரவாயில்ல, இல்லைன்னா நைட்டில் என்ன பண்ணுவேன்னா, நைட்டில் வந்து இருட்டில் வந்து கலக்கா செடி வந்து கலக்கா செடியிலே அடிக்கும் என்னை யார் பிடுங்குந்து பிடுங்குந்துன்னு. நீங்களா ஒத்துக்கணுங்கன்னா பரவாயில்ல. யார் பிடுங்குந்து?
பிதா பண்ண புடிங்கி தந்துச்சு எனக்கு. பிதா பண்ண புடிங்கி தந்துச்சு.
ம்.
ரஞ்சித்துக்கு அவனே புடிங்கினான்.
ஆமாவா?
ம்.
ஒத்துக்கணுங்களா? இப்போ நீங்களே தானே அவங்கவுங்களே தானே போய் கலக்கா செடி பிடுங்கணுங்க.
ஆஹா, எனக்கு பிரிதா பண்ண புடிங்கி தந்துச்சு.
ஆ ம்.
ரஞ்சித்துக்கு தான் அவனுக்கு அவனே புடிங்கினான்.
ம். சரி போகலாம். நீ தப்பிச்ச, நீ தப்பிச்ச. ஏன்னா நீ வாடா இங்க. டே ஓட்டத்தலையா, இந்த திருட்டு வேலையை செய்யக்கூடாது சரியா? கலக்கா வேணும்னா என்னை கேளு, காசு குத்து கூட வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அப்படியெல்லாம் சாப்பிடக்கூடாது.
ம்.